இளையராஜா மாதிரிலாம் வைரமுத்து கிடையாதுல்ல. இளையராஜா தான் உன்னோட கொண்டு பேசுகிறாரு. இசை எங்கேருந்து? இசைனா ஹார்மோனிய பெட்டிலேருந்து இருந்துச்சு. ஹார்மோனிய பெட்டி தான் கிளைம் பண்ணணும். என்கிட்ட இருந்து அவ்வளோ சவுண்டு வந்துச்சு, ஹார்மோனிய பெட்டி கேட்கலாமா? வைரமுத்து ஜெனியூனாக சொல்லியிருக்காரு. இதுவரையும் என் வரிகளை நிறையா பயன்படுத்துகிறாங்க, எனக்கு வருத்தம் அளிக்குது, என்கிட்ட கேட்டு பண்ணலாமேன்னு. அது ஒரு புலவர்களுக்கே உள்ள எண்ணம். என் பாட்டு இத்தனை வருஷம் கழித்து ஓடுதுன்னா நான் தான் காசு கொடுக்கணும் அவங்களுக்கு, ஓடுது நல்லா ஓட்டுங்கன்னு.
அந்த பாட்டை வந்து அந்த படத்தில் யூஸ் பண்ணும்போது இன்னும் பல கோடி மக்கள் அதை பார்க்குறாங்க. அது ரீகால் வேல்யூ இருக்கும்போது அதுக்கு நான் தான் காசு கொடுக்கணும்.
அவர் இளையராஜா மேடையிலே பேசினார், என் இசையால் தானே வாழ்றீங்கன்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் என் வீட்டில் சோறாக்கியிருக்காங்க, நான் வேலைக்கு போகிறேன், சாப்பிட்டு வாழ்கிறேன்.
ஆமா.
இசையால் வாழ முடியுமா? உட்காந்து விடிய விடிய பாட பசிக்குதா இல்லையான்னு பார்ப்போம்.
எதுவும்
இளையராஜாவே ரொம்ப நேரம் உட்கார வச்சுட்டாருன்னு சொல்லி ஆதி காலத்திலேயே ரெண்டு பேருக்குள்ள கருத்து ஒற்றுமை இருக்காது.
ஆமா.
ரகுவரன் மனைவி சொல்லுவாங்க, சங்கர் இளையராஜா காம்பினேஷனில் எப்போ நாங்கள் பார்க்குறது அப்படின்னு. டக்குன்னு மைக்கை வாங்கி நீ என்ன எனக்கு சான்ஸ் கேட்குறியான்னு இளையராஜா கேட்பார்.
ம். இல்ல, இல்ல.
அது எப்படி நீ வா போன்னு எப்படி ஒரு பொண்ணை மேடையில் பேச முடியுதுன்னு எனக்கு தெரியல. நீ என்ன சான்ஸ் கேட்குறியா எனக்கு? மேடையில் இருக்கிற ஒருத்தன் கிராஸ் பண்ணி தண்ணி குடிக்க போயிட்டார் ஒரு பவுன்சரு. இங்கே வா ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லி காலில் உள்ள வச்சாங்க பார்த்தீங்களா?
ம். ஆ பாத்தேங்க.
அது அவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட மனித மாண்பை மீறின விஷயமா தெரியலையான்னு கேட்குறாரு.
மைக்கை கொடு. எப்படி பாடி இருக்கப்ப நீங்க வந்து இடத்துல பண்ணிட்டு அவங்க பாட்டை கேட்க விடாம ரசிகர்கள் எல்லாம் எவ்வளவு தூரத்துல 2 மணில இருந்து அவங்க உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு.
ஒரு கிட்டாரை கொண்டாந்து பார்த்திபன் கொடுக்குறாரு.
ம்.
எனக்கு எல்லார் மேலேயும் கடுப்பாக இருக்குது. உனக்கு என்ன இசைனா என்னென்னு தெரியுமாங்கிறாரு. பார்த்திபன் என்னமோ நடிக்கிற மாதிரி மேடையில் நின்றுக்கிட்டு தெரியாதுங்க, இந்த சின்ன பிள்ளை சொல்லும்போது தெரியாதுன்னு. தெரியாதுங்க, அதாங்க உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்துன்னு சொல்ல வேண்டியதுதானே.
சார், இன்னைக்கு காலையில வைரமுத்து அவர்கள் ட்விட்டு போட்டிருக்காரு, என்னோட பாடல் வரிகளை தான் நிறைய பேர் தலைப்பா வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த கருத்தை பத்தி என்ன சார்?
இல்லை, அவர் ஒன்றும் தப்பாக சொல்லலை. என் பாடல் வரிகள் நிறையா சினிமாவோட தலைப்பாக மாறிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வைக்கலாம், அது எனக்கு கொஞ்சம் மரியாதையாக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி. ஆனால் ஒன்றும் அது கிளைமர் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் அந்த வரிகளுக்கு வந்து என்னோட வரின்னு சொல்லி நான் இந்த இடத்துல கிளைம் பண்ணல, ஆனால் என்கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு வச்சா கொஞ்சம் மரியாதையாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். யாருமே கிளைம் பண்ண முடியாது. வார்த்தைகளுக்கு என்ன கிளைம் இருக்குது? காற்றுன்னு ஒரு நான் தலைப்பு வைக்கிறேன் சினிமாவுக்கு. காற்றே நீ மெதுவாய் வந்தாய் என் வாசல் வந்தாயின்னு பாட்டு எழுந்து விட்டு காற்றுன்னு என் தலைப்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா என்ன? அப்படிலாம் கிடையாது. இளையராஜா மாதிரிலாம் வைரமுத்து கிடையாதுல்ல. இளையராஜா தான் உன்னோட கொண்டு பேசுகிறாரு. இசை எங்கேருந்து? இசைனா ஹார்மோனிய பெட்டிலேருந்து இருந்துச்சு. ஹார்மோனிய பெட்டி தான் கிளைம் பண்ணணும். என்கிட்ட இருந்து அவ்வளோ சவுண்டு வந்துச்சு, ஹார்மோனிய பெட்டி கேட்கலாமா?
இசை கேட்க முடியுமா?
இல்ல சார், அதான்.
கேட்க முடியாதுல்ல. இசை காற்றுலேருந்து இருந்தது, காற்றுல காற்று, அது இயற்கையோட ஒலி இல்லை.
ஆமா சார்.
அது மரமும் மரமும் மூங்கில் காடுகள் உலர்றதோட ஒலி தானே அது. குழந்தையின் நாதத்திலேருந்து தான் நாதஸ்வரமே வந்துச்சுங்க. குழந்தை அழுவுதில்ல, அதுலேருந்து தான் நாதஸ்வரமே வந்துச்சு. ஸோ அதெல்லாம் போய் கிளைம் பண்ண முடியாதுல்ல. வைரமுத்து ஜெனியூனாக சொல்லியிருக்காரு. இது வரையும் என் வரிகளை நிறையா பயன்படுத்துகிறாங்க, எனக்கு வருத்தம் அளிக்குது, என்கிட்ட கேட்டு பண்ணலாமேன்னு. அது ஒரு புலவர்களுக்கே உள்ள எண்ணம், சரி நம்மள்ட்ட சொல்லிட்டு செய்யலாம்னு. ஏன் இதே தியாகராஜன்ட்ட கேள்வி கேட்டாங்க. யார்? பிரசாந்த் அப்பா கிட்ட. அவர் என்ன சொன்னார்? இத்தனை வருஷம் கழிச்சு என் பாட்டு பெருமையாக ஓடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் தான் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்.
ம். பணம் கொடுக்கணும். ஓகே.
எப்படிப்பட்ட மனநிலை பாருங்க அவருக்கு. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே தான், நான் தான் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், என் பாட்டு நல்லா ஓட வச்சிருக்காங்களேன்னு சந்தோஷப்படுறேன்னாரு. ரொம்ப அந்த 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 பார்வையே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பார்வையே.
அந்த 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 சொல்ற விதமே. இளையராஜாவோட கங்கை அமரன் இருக்காரு, அவரோட இன்டர்வியூ ஒன்று இருக்கு பாருங்க. ஏன் எங்கள் அண்ணன் இப்படி நப்பியா இருக்காருன்னு தெரியல. நாங்கள் நிறைய எம்எஸ் விஸ்வநாதன் பாடல்களை திருடி இசை போட்டிருக்கோம், பாகவதர் பாடல் நிறையா திருடி இசை போட்டிருக்கோம், அப்படி நிறைய சொல்கிறார் அவர். குன்னக்குடி வைத்தியநாதன் சாங்ஸோட நிறையா எடுத்து போட்டு நாங்கள் இசை போட்டிருக்கோம். அதெல்லாம் ஏன் அண்ணன் கேட்டுட்டு இருக்காரு? நம்ம பாட்டு நிறைய பேர் பாடினா தானே ஃபேமஸ்ஸு, நிறைய பேர் பாடலைன்னா அது எப்படி ஃபேமஸ் ஆக முடியும்? இப்போ கரகாட்டக்காரன் ஒரு படம், அதில் வந்து பாட்டு எல்லாமே ஹிட்டு. ஆனால் அந்த கரகாட்டக்காரன் நடித்த கனகா எங்கே இருக்கிறாங்க?
ஆமா.
உளவியல் சிக்கலாகி ஓரமாக நிற்கிறாங்க.
உள்ள
ராமராஜா எங்கே இருக்காரு? பொருளாதார சிக்கலாகி அவர் பக்கம் பின்னடைவாக இருக்கார். அந்த படத்தில் நடித்த நடிகர்லாம் எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள். ஆனால் அந்த பாடல்கள் இன்னும் உயிரோடு இருக்குது. அப்போ அந்த பாட்டுனால மட்டும்தான் அந்த படம் ஜெயிச்சிட்டுன்னு சொல்லுவீங்களா? எல்லாமே அந்த காலத்தில் உருவாயிருக்கணும்ல. அந்த அன்னைக்கு உள்ள கதை அமைப்பு எல்லாமே வந்திருக்கணும்ல. எல்லாமே பழசு தானேங்க. இங்கே எது புதுசாக இருக்க போகுது?
ஒரு
எல்லாமே பழசு தான். அதை எடுத்து காப்பி பண்ணி ஏங்க ஏகப்பட்ட சினிமா கொரியன் மூவியை காப்பி அடித்து எடுக்கிறான். படமே சொல்கிற காப்பி அடித்து தான் வருது. எல்லாமே ஒரே கதை தானேங்க. ஒரு ஆணு ஒரு பொண்ணு, அவங்க லவ் பண்ணுவாங்க. பொண்ணு வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை ஆம்பளை வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை அவங்க சொந்த பந்தம் ஒத்துக்காது, இல்லை ஒரு வில்லன் புதுசாக ஒருத்தர் அந்த பொண்ணை லவ் பண்ணுவார். எல்லாரும் சேர்ந்து கடைசியாக வந்து வில்லன் அடிச்சு போட்டு, இல்லை வில்லன் தெரிஞ்சிடுவார், இல்லை வில்லன் ஜெயிலுக்கு போயிடுவார், கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக போயிடுவாங்க. அவ்வளோதானே படம். சுபம். வேற என்ன இருக்குது? வேற ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் நம்ம நீட்டி மடக்கி பேசணும்னா பேசலாம். டைட்டானிக்னு ஒரு படம் இருக்குது. டைட்டானிக்கோட ஒன் லைன் என்ன? ஒரு சொகுசு கப்பல் பனிப்பேரில் மோதி தண்ணிக்குள்ளே போயிட்டு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. வேற என்ன இருக்குது ஒன் லைனு? டைட்டானிக்கு ஜேம்ஸ் கேமரன் எடுத்தது.
வேற எது இல்ல. அதுக்கப்புறம் உள்ள நகர் லவ் ஸ்டோரி தான் சார்.
ஒன் லைன் என்ன? அந்த படத்துக்கு ஒன் லைன் என்ன?
அதான் ஒன்லைன் அதான் சார், பனிப்பாறையில மோதி கப்பல் மூழ்கி.
அவ்வளோதான். கப்பல் மூழ்கி போச்சு, ஒரு சொகுசு கப்பல் தண்ணிக்குள்ளே போச்சு மிட் நைட்டில் அட்லாண்டிக் கடலில். வேற என்ன இருக்குது அதில் ஒன் லைனு? நம்ம அதை இழுத்து 3 மணி நேரம் இழுத்து லவ்வை காமிக்கலாம், பெரிய கப்பல் மோதிரத்தை காமிக்கலாம், அதை காமிக்கலாம், இதை காமிக்கலாம், வில்லனை காமிக்கலாம், எல்லாம் இழுத்து இழுத்து காமிக்கிறது தானே. ஒன்லைன் அவ்வளோதானே.
டைட்டானிக் ஓனர் தான் வந்து கிளைம் பண்ணணும், என்னோட கப்பல் பேரை வச்சு பணம் எடுத்து பெரிய லெவலில் சம்பாரிச்சிட்டீங்கடான்னு. இதெல்லாம் போய் என்ன இருக்குது? வைரமுத்து ஜென்டலாக சொன்னார். ஒரு வார்த்தை ரிட்டர்ன் சொல்லிட்டு போகும், சும்மா ஒரு தோணி இருக்கும், என்னடா நம்ம பாடல்கள் வரிகள், இன்னும் சொல்ல போனால் நம்ம பாட்டு வரியிலலாம் படம் வந்திருக்குன்னு சொல்கிறது கூட ஆசைப்பட்டிருப்பாரு.
சும்மா தான். ஆமா, அப்படிதான் சார்.
புலவர்கள் தானே, அவங்க நினைப்பதெல்லாம் அவங்கள தோன்றதை சொல்கிறது தானே புலவர்கள்.
சார், இப்ப நம்ம இளையராஜா பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் இவ்வளோ ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்காரு. யார் யூஸ் பண்ணாலுமே அவர் ஸ்ட்ரைக் அடிக்கிறாரு, காப்பிரைட் கொடுக்குறாரு. பட் வைரமுத்து சார் அப்படிப்பட்ட நபர் கிடையாது. இப்ப ரொம்ப வருஷம் கழிச்சு முத முறையா இப்பதான் அவர் கேட்கிறாரு, கேட்க வேண்டியதானப்பான்னு. ஏன் இப்ப வந்து கேட்கணும் சார்? அவர் மேபி அமௌண்ட்டை தான் எதிர்பார்க்கிறாரா? மேபி.
இல்லை, வைரமுத்து வந்து அவரை பொறுத்தவரையிலையும் அமௌண்ட்டெல்லாம் கேட்கலங்க. அவர் எனக்கு வருத்தமாக இருக்குது, கேட்டுட்டு என்னதை போடுங்களேன்னு சொன்னார். நீ கேட்டு போடுறதுல என்ன உங்களுக்கு கஷ்டமாயிட போகுது? என்னை பொறுத்தவரையிலையும் அப்படி கேட்டுலாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரி, ஒரு படம் எடுக்கிறீங்க, போய் கேட்டு ஐயா உங்கள் இதை தலைப்பு வச்சோம், இல்லை ஒரு சின்சியர் thanks வைரமுத்துன்னு போடுங்களேன், இப்போ என்ன கெட்டு போச்சு? ஏங்க யார் யாருக்கோ போடுறீங்க பேர், அவர் சின்சியர் தேங்க்ஸ்ன்னு, அவர் சின்சியர் thanks Vairamuthu, கவிப்பேரரசு வைரமுத்துன்னு போட்டு போங்களேன்.
ஓகே,
இதில் என்ன இருக்குது? இன்னும் கவிதை எழுத மிச்சம் மீதி அவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு, போட்டு போங்களேன், அதில் ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல.
போட்டு போவாங்க சார்.
அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார். இப்போ தேவா சாரும் சொல்லியிருப்பாரு, காப்பிரைட்லாம் வேணாம்னு சொல்லியிருப்பாரு. இப்ப தியாகராஜன் சார் சொல்லியிருப்பாரு. அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சார் வித்தியாசம் பாக்குறீங்க? ஏன்னா அவங்களும் சினிமால தான் இருக்காங்க, இவங்களும் சினிமால தான் இருக்காங்க. இவங்க ஆதங்கத்தை கொட்டிட்டே இருக்காங்களே சார்.
ஆதகத்தில் வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருக்காங்க.
வன்மத்தை கொட்டி.
சரி, அதான் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லிட்டேனே, தேவா மேன்மக்கள் தான். யாரெல்லாம் இங்கே பாருங்க, குணத்தால் மேன்மக்கள்லாம் மேன்மக்கள் தான், நம்ம எடுத்துக்க வேண்டியதானே. தேவா சொன்ன சந்தோஷமாக பயன்படுத்திக்கிட்டோம், போட்டுக்கிட்டோம், இதில் என்ன இருக்குது? தேவாவோட பேட்டி நான் பார்த்தேன், சந்தோஷமாக போட்டுக்கங்க, இதில் என்ன இருக்குது, அதோட தப்பு கிடையாது.
பார்த்தேன்.
தியாகராஜ சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. என் பாட்டு இத்தனை வருஷம் கழித்து ஓடுதுன்னா நான் தான் காசு கொடுக்கணும் அவங்களுக்கு, ஓடுது நல்லா ஓட்டுங்கன்னு. பழைய பாட்டில் அப்படி தானே வரும். ஏங்க முதல்ல வந்து என்னாசை மைதிலியங்கிற பாட்டு தாங்க வந்து ஹிட்டாச்சு. அது டி ராஜேந்திரோட பாட்டு, அது மன்மதன் படத்தில் வச்சாங்க. அதுக்கு பிறகு தான் பழைய பாட்டு வந்துச்சு. என் பிதாமகனில் பல படத்தோட பாட்டுகளை ரீமிக்ஸ் பண்ணி போடுவாங்களே, இது பிதாமகனில் சிம்ரனை கடத்தி வச்சு டான்ஸ் ஆட வைப்பாங்கல்ல, அதில் பல பாடல்களுடைய கலப்பு அதில் இருக்கும். யாரடி நீ மோகினில் சிவாஜி கணேசனோட பாட்டு ஒன்று வச்சுருப்பாங்க யாரடி மோகினில். அது மாதிரி எவ்வளோ படத்தில் வந்து பழைய பாடல்கள் திரும்பி வந்திருக்கு, பழைய கதைகள் திரும்பி வந்திருக்கு. ஏங்க இதுக்கெல்லாம் தடை பண்ணோம்னா ஏஐயில் வந்து பழைய நடிகர்கள் நடிக்க வைக்க முடியாதுங்க. ஏஐ இருக்குல்ல, இப்போ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தப்பா உங்கள் அப்பா செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி ரகுவரன் போட்டோ வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா?
ஆமா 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 சார்.
அப்போ ரகுவரன் குடும்பம்னு போய் கிளைம் பண்ணுறதா, என் அப்பா போட்டோ வச்சு காசு வாங்குறீங்கன்னு அவரை உயர்வுபடுத்துகிறாங்க.
இல்லை, ஓகே
இன்னமும் அவங்கள வந்து மறக்காமல் அந்த இடத்துல அந்த காட்சி அமைப்புகள் இருக்குங்கிறத வந்து உயர்வு தானே படுத்துகிறாங்க. ஏன் இன்னொரு 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு என் போட்டோ நீங்கள் ஒரு தம்பளம் இல்லை ப்ரமோவில் வச்சிங்கன்னா எனக்கு தானே பெருமை, நான் இன்னும் மறையாமல் இருக்கிறேன்ல, அது மாதிரி எடுத்துக்கணும்.
ஓகே, அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான்.
அதை விட்டுட்டு இசை என்னது பேர் என்னதுன்னா பாட்டு ஓடாதுங்க. அவர் இளையராஜா மேடையிலே பேசினார், என் இசையால் தானே வாழ்றீங்கன்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் எங்கள் வீட்டில் சோறாக்கியிருக்காங்க, நான் வேலைக்கு போகிறேன், சாப்பிட்டு வாழ்கிறேன்.
ஆமாம்,
இசையால் வாழ முடியுமா? உட்காந்து விடிய விடிய பாட பசிக்குதா இல்லைன்னு பார்ப்போம்.
ஆமாங்க, இசையால் தானே வாழ்றீங்கன்னு கேட்குறாரு. எவன்டா இசையால் வாழ்ந்தாங்க? செவிட எனக்கு காது கேட்காது, ஒத்த காது எனக்கு, இன்னொரு காது கேட்காத போட்டு நான் இசையால் வாழ மாட்டேனா? இசையை இல்லாட்டி செத்துருவேனான்னு கேட்குறேன். இசையால் வாழ்ந்தேன், சினிமாவில் வாழ்ந்தீங்கன்னு மண்ணாங்கட்டி.
சார், ஒருவேளை இளையராஜா சொல்லி அவர் கேட்டிருப்பாரோ சார், நீ ஏன் சும்மா இருக்க, நீ ஏதாவது கேளு அப்படின்னு ஏதாவது வைரமுத்து சொல்லி சரி இளையராஜா.
இளையராஜாவுக்கும் இவருக்குமே ஆகாது.
ஓகே, அதனால எதுவும்
நீங்கள் வேற. இளையராஜாவே ரொம்ப நேரம் உட்கார வச்சுட்டாருன்னு சொல்லி ஆதி காலத்திலேயே ரெண்டு பேருக்குள்ள கருத்து ஒற்றுமை இருக்காது.
Okay
Vairamuthu அது ஒரு யதார்த்தமான ஒரு ட்விட்டு போட்டது தான். அதை பொறுத்தவரையிலும் அதை பெருசாக அவர் யதார்த்தமாக ஏங்க என் பாட்டை தான் என் வரியாக்குறீங்க, தலைப்பாக்குறீங்க, ஏன்னா ஓஹோன்னு ஓடுது.
okay
அப்போ ஒரு அதான் சொல்கிறேனே, அவர் சின்சியர் thanks கவிப்பேரரசு வைரமுத்துன்னு போடுங்க, அவர் sincere thanks இசைஞானி இளையராஜான்னு போடுங்க.
sir, okay sir, okay sir.
Symphony வச்சிருக்காரு, சிம்பனி ஓசிலியா போட்டு பாடம் நடத்த போகிறாரு.
இல்லை சார்,
சொல்லுங்கள், நீ ஃப்ரீயாக பாட்டு எங்களுக்காக பாடி காட்டுறீங்களா?
இல்லை காசு வாங்கி
டிக்கெட் வாங்கிட்டு தானே நடத்துறீங்க. அப்புறம் அதில் என்ன பெருமை இருக்குது? அதில் ஒன்றும் பெருமை இல்லையே.
சார். ஓகே சார், இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ நிறைய பேர் காப்பிரைட் கேட்குறாங்க, அவங்க எல்லாருக்கும் என்ன சார் சொல்ல ஆசைப்படுறீங்க? இளையராஜா வைரமுத்துன்னு நிறைய பேர் கேட்குறவங்க இருக்காங்க, ரைட்ஸ் கேட்குறவங்கள்ட்ட என்ன சார்?
வைரமுத்து கேட்கலையே.
ஐ மீன் இப்போதான் ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு.
ஆதகன்னா அப்புறம் எல்லாரும் வெளிப்படுத்துறாங்க, நம்ம மட்டும் சும்மா இருக்கணும்னு வெளிப்படுத்துறது தான்.
ஓகே சார், இளையராஜாக்கு என்ன சார் ஆசைப்படுறீங்க? காப்பிரைட் கேட்டுக்கிட்டே இருக்காரு.
இளையராஜா இசை உலகத்தின் இசைஞானி, ஒப்பற்ற கலைஞன், நான் இல்லைன்னு சொல்லல.
ஓகே,
ஆனால் அந்த அவ்வளோ பெரிய கலைஞனாக போனவருக்கு வந்து நல்லா பேச வரலையேங்கிறது தான் வருத்தமாக இருக்குது.
வருத்தமா.
ஒரு படத்தில் ஒரு மேடையில் வந்து ரகுவரன் மனைவி சொல்லுவாங்க, சங்கர் இளையராஜா காம்பினேஷனில் எப்போ நாங்கள் பார்க்குறது அப்படின்னு. டக்குன்னு மைக்கை வாங்கி நீ என்ன எனக்கு சான்ஸ் கேட்குறியான்னு இளையராஜா கேட்பார்.
ம் இல்லை இல்லை.
அது எப்படி நீ வா போன்னு எப்படி ஒரு பொண்ணை மேடையில் பேச முடியுதுன்னு எனக்கு தெரியல. நீ என்ன சான்ஸ் கேட்குறியா எனக்கு? அவர் அவங்களால வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காரு, இதில் என்ன இருக்குன்னு. அது சங்கர் சொல்கிற அதுக்கு இன்னொரு அது அவருக்கும் தர்ம சங்கடம் போயிட்டு ரோஹிணி ரகுவரன் முன்னாடி பேர் அவங்களுக்கு மொழியெல்லாம் பிதிங்கிட்டு என்னடா இப்படி பேசுகிறாரான்னு.
ரோகிணி ரோகிணி. ம்
மேடையில் இருக்காரு ஒருத்தன் கிராஸ் பண்ணி தண்ணி குடிக்க போயிட்டார் ஒரு பவுன்சரு. இங்கே வா ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லி காலில் உள்ள வச்சாங்க பார்த்தீங்களா?
ம் ஆ பார்த்துங்க.
அது அவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட மனித மாண்பை மீறின விஷயமா தெரியலையான்னு கேட்குறேன். மன்னிப்பு கேட்க வச்சது இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷனுக்கு அழகா? ஏங்க, நான் இளையராஜா பொண்ணு செத்தது நான் போயிருந்தேன், இளையராஜா மனைவி செத்தது நான் போயிருந்தேன், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதுக்காக உங்கள் மீது நீங்கள் ஈடு இணையற்றவர் தான். ஆனால் உங்கள்கிட்ட கடைசி வரையும் அந்த கண்ணியமும் வார்த்தைகள் சரியாக பிரயோகிக்கணும்ல. ஏன் இசையால் வாழ்றீங்கிறது, பாட்டு காசு கொடுங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு கிட்டாரை கொண்டாந்து பார்த்திபன் கொடுக்குறாரு.
ம் ம் ம்
எனக்கு எல்லார் மேலேயும் கடுப்பாக இருக்குது. உனக்கு என்ன இசைனா என்னன்னு தெரியுமாங்கிறாரு. பார்த்திபன் நடிக்கிற மாதிரி மேடையில் நின்றுக்கிட்டு தெரியாதுங்க, இந்த சின்ன பிள்ளை சொல்லும்போது தெரியாதுன்னு. தெரியாதுங்க, அதாங்க உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்துன்னு சொல்ல வேண்டியதுதானே. கிட்டாரை கொடுக்குறேன், வேணா வாசிங்க, என்னோட தூக்கி என்கிட்ட வச்சுட்டு வேலையை பாருங்க.
ஓ
தெரியாம வாசிங்க, இல்லாட்டி வாசிக்காம போங்க. சும்மா இவங்களே உட்காந்து ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துக்கிறது. சினிமா ஸ்டேஜ் வேற என்ன இருக்குது? அவரை புகழ்ந்து இவர் கமலஹாசன் அன்னைக்கு சொன்னாருங்க,
மாற்றி மாற்றி
இப்போ வந்து ஒரு ஃபேமஸ் ஒரு படம் ஒன்றுச்சுல்ல, அது இந்த தக்லைஃப் தான் ஓடலையேங்க, அது விக்ரம்.
தக்லைஃப் சார். விக்ரமா சார். ஆ.
அதில் உங்களுக்கு எங்கெல்லாம் அடிபட்டுச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கு ஒன்று சொன்னார், நான் ஒன்றும் பிச்சை எடுத்துக்கிட்டு இல்லை, எனக்கு இங்கே புண்ணு இருக்குது, இங்கே புண்ணு இருக்குது, இங்கே காயம் இருக்குன்னு சொல்லி காசு கேட்கறதுக்கு. படம்னா அடிபட தான் செய்யும். செம இல்லை, வெயிலில் நின்னதே ஃபேமஸாக பேசிக்கிட்டு இருக்கான் அந்த சினிமாக்காரன்.
கண்டிப்பா.
அந்த ஷார்ட் வச்சாங்க, நான் ரொம்ப வெயிலில் நின்னேன், வெயிலில் ரோடு போட்டுட்டு இருக்கோமே, வெயிலில் தான் நாங்கள் நிற்க போகிறோம். இப்போ நீங்கள் வீட்டுக்கு என்ன, உங்களுக்கு தனி ஃப்ளைட் வச்சிருக்கீங்களா நான் வீட்டுக்கு போகிறதுக்கு? வெயிலில் தானே போக போகிறீங்க, இப்போ நானும் வெயிலாம் போகணும். அதெல்லாம் ஒரு பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து எப்படின்னு எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த கமல் அழகாக சொன்னார், புண்ணை காமிச்சு நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இல்லை உங்கள்கிட்ட, அதெல்லாம் அடிப்படை தான் செய்யும், அதெல்லாம் மேட்ரா வேற கேள்வி கேளுங்க அப்படின்னாரு.
ஓகே. சார், ஓகே சார். இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.